கண்டிப்பாக இந்த வருஷம் டிசம்பரில் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக மழை ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஹெவியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம ஜனங்கள் வந்து செலவு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி சேமிப்பு எவ்வளோ பண்ண முடியுமோ அது பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இந்த லாக்டவுன் நேரத்தில் நிறைய பேர் சேமிக்காதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடவுளை கும்பிட்றது அந்த மாதிரி ஒரு பழக்கம்லாம் ஆதி காலத்தில் இருந்தது. மழை வரணும்னு சொல்லியே பூஜை பண்ணியிருக்காங்க, மழை வந்திருக்கு. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் அப்போ வெயில், அப்பவும் மழை பெய்யும். ஒரு 10 டேஸ் கண்டிப்பாக மழை இருக்கும். அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகணுன்னா 10 நாள் மழை இருக்கும். மனுஷனுடைய எண்ணங்களே மாறி போச்சு. இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, மனுஷனை வந்து முதல்ல கடவுளை வணங்கணும். இப்போ கடவுளை வணங்குறதையே ஒரு டைம் பாஸாக வச்சுருக்கோம். வாரத்துக்கு ஒரு நாள் போகிறது கோயிலுக்கு. அதாவது இயற்கை இருக்குது பார்த்தீங்களா, எப்போவுமே இயற்கை சீற்றத்துக்கு வந்து இறைவனை தவிர வேறு யாராலுக்கும் தடுக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது.
கட்டுப்படாது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வெதர் லாஸ்ட் ஒரு 3 வருஷம் 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெதர் வந்து பயங்கர சேஞ்சஸாக இருக்குது. இப்போது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூலெல்லாம் சொன்னது கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், பருவகாலம் அப்படின்னு சொல்லி 4 காலங்கள் 3 காலங்களை சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாதங்களுக்கு ஏற்ற மாதிரி காலங்கள் வந்து வேறுபடுது. ஆனால் இப்போ இருந்த ஒரு 3-4 வருஷமாக பார்த்தீங்கன்னா எது குளிர்காலம், எது வெயில் காலம், எது இந்த மழைக்காலம்னே தெரியாத அளவுக்கு எல்லாம் ஒரு கொலாபாய் அடிக்குது. எப்போ புயல் வரும்னு சொல்ல முடியல, எப்போ மழை வரும்னு சொல்ல முடியல, என்னைக்கு வெயில் நல்லா காயன்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து வானிலை அறிக்கைகளும் சரி, மக்களிடையிலும் சரி ஒரு போராட்டம் மாதிரி இது வானிலைக்கும் மக்களுக்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அவேர்னஸ் இருக்கு.
எதனால இந்த மாற்றம்? ஸோ சில பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உலக அழிகிற ஒரு நாள் வந்துடுச்சு, அதனால வந்து இந்த மாற்றங்கள்லாம் தென்படுது, கலியுகம் சம்திங் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
கலியுகம்னு சொல்லுவாங்க. கலியுகம்
எதனால இந்த மாற்றங்கள்? இது தொடர்ந்து நிலையா இருக்குமா இல்லை மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கா?
கண்டிப்பாக இந்த வரக்கூடிய டிசம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த ரேஞ்சில் மழை. இது எப்போன்னு கேட்டிங்கன்னா இப்போ பண்ணலை, இது உங்களுடைய ஏஜுக்கு தெரியல. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் அப்போ வெயில், அப்பவும் மழை பெய்யும். ஒரு 10 டேஸ் கண்டிப்பாக மழை இருக்கும். அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகணுன்னா 10 நாள் மழை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர், டிசம்பரில் மழை பெய்யும். 40 வருஷத்துக்கு இடையிலலாம் மழையெல்லாம் இல்லை. இப்போ சமீப காலமாக வருது.
அதான் ஒரு நாள் 2 நாட்கள் மழை பெய்யும்,
அதாவது மனுஷனுடைய எண்ணங்களே மாறி போச்சு. இதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, மனுஷனை வந்து முதல்ல கடவுளை வணங்கணும். இப்போ கடவுள் வணங்குறதையே ஒரு டைம் பாஸாக வச்சுருக்கோம். வாரத்துக்கு ஒரு நாள் போகிறது கோயிலுக்கு. அதாவது இயற்கை இருக்குது பார்த்தீங்களா, எப்போவுமே இயற்கை சீற்றத்துக்கு வந்து இறைவனை தவிர வேறு யாராலுக்கும் தடுக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது.
கட்டுப்படாது.
இப்போ நாட்டில் லஞ்சம், லாவண்யம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாம் ஓவராக போச்சு. அப்போது நம்ம பாரத மாதா எப்படி தாங்க முடியும்? ஒரு அளவு தான் தாங்கலாம். நம்ம தவறுகள் செய்கிறத நம்ம மக்கள் குறைச்சிக்கிட்டாங்க.
ஒரு நல்ல நாள் பொல்ல நாள் அன்னைக்கு ஒரு கடவுளை கும்பிட்றது, அந்த மாதிரி ஒரு பழக்கம்லாம் ஆதி காலத்தில் இருந்தது. மழை வரணும்னு சொல்லியே பூஜை பண்ணியிருக்காங்க, மழை வந்திருக்கு. அதே மாதிரி மழை பெஞ்சிருக்கு. இயற்கை சீற்றத்தை யாராலையும் எப்போ வரும்னு சொல்ல முடியாது, எப்போ போகும்னு சொல்ல முடியாது. அதே நீங்கள் இப்போ இடையில எவ்வளோ மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சாங்க. கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா படாத அவஸ்தைப்பட்டோம். அப்படி ஒரு கொரோனான்னு ஒன்று வருமாங்கிறது யாருக்குமே தெரியாது. சொல்லிட்டு வர்றதுக்கு வந்து விருந்தாளி கிடையாது. சொல்லாமல் வருது பார்த்தீங்களா, அதுதான் தெய்வத்துடைய இது.
இல்லை, கரெக்ட் ஐயா. இப்போ எவரெஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து வெயிலோட வெப்பத்தால் வந்து உருகிட்டு இருக்கு. ஸோ அது உருக உருக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா வெள்ளங்கள் வர வாய்ப்புகள் இருக்குது, சுனாமிகள் வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சில ஆராய்ச்சி மையங்கள் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதெல்லாம் பார்க்கும்போது பேரழிவுக்கான ஒரு நிலையா இருக்கான்ற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக இந்த வருஷம் டிசம்பரில் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக மழை ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஹெவியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம ஜனங்கள் வந்து செலவு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி சேமிப்பு எவ்வளோ பண்ண முடியுமோ அது பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இந்த லாக்டவுன் நேரத்தில் நிறைய பேர் சேமிக்காதனால தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அது நம்ம வாழ்க்கையில் ஒரு சேமிப்புன்னு ஒரு அளவு வச்சுக்கிட்டா யாராலையும் தடுக்க முடியாது.
அது இயற்கை பேரழிவு நம்மளால சொல்லவே முடியாது கொரோனா.
இப்போ இந்த நிமிஷம் நான் இருக்கேன், இதுக்கப்புறம் அடுத்த நிமிஷம் நான் இருக்கேனாங்கிறது எனக்கே தெரியாது. அதுதான் உங்களுக்கு கடவுள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. இதை வந்து நிறைய பேர் இதை வந்து கடவுள் கோயில் கோயிலாக கும்பிட்டாங்க எப்போ லாக்டவுன் நேரத்தில். அதுக்கு முன்னாடிலாம் கோயில் போகாத ஆட்கள் கடவுளே இல்லாதேன்னு சொன்னவன் எல்லாம் லாக்டவுனில் போயிடுச்சுன்னா கடவுளே காப்பாற்று கடவுளே காப்பாற்றுன்னு தான் செஞ்சான். மக்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் கொடுத்து அந்த நோயும் நம்மளை விட்டு போச்சு. அதனால் இது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறதான் செய்யும். மனுஷனே மாறுறோமே.
ஏன்னா 2012 அப்போ என்ன சொன்னாங்கன்னா 2012 தான் உலக அழியும் அப்படின்ற மாதிரி புரளி கிளப்பி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி சுனாமி வரும்போது அப்போ ஒரு புரளி கிளப்பி விட்டாங்க. இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு புரளின்ற மாதிரி கிளப்பி விட்டுறாங்க.
மக்கள் தொகை இவ்வளோ பெருகி இவ்வளோ காலத்தில் எப்படி அழியிறது? அதாவது நேர்மையான வழியில் போய் சம்பாதிச்சு நேர்மையாக இருக்கிறவனுக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் அடுத்தவன் பைசாவை கொள்ளையடிச்சு ஊரை கொள்ளையடிச்சு ஃபைனான்ஸு ஏமாத்துற கதியெல்லாம் அதோ கதியாக இருக்குது.
ஏன் அப்படி பார்க்கும்போது நீங்க சொல்றவங்க எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. இந்த நடுத்தர மக்கள், நம்ம இப்போ சாதாரணமான என்ன மாதிரி மக்கள்னே வச்சுக்கோங்க, என்ன மாதிரி மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து அவதிப்படுறாங்க.
கண்டிப்பாக
நீங்க சொன்ன மாதிரி நீங்க கொள்ளையடிச்சவங்க, இன்னொன்று வந்து பிறர் காசு அபகரிச்சவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, இப்போவும் நல்லா தான் இருந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது.
இல்லை, அதாவது நம்ம தூரத்துலேருந்து பார்க்க அப்படி தெரியுது, பக்கத்தில் போனால் தான் தெரியும். அவன் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது யார்? டாக்டர்கிட்ட போய் நிற்கலாம். இப்போ நம்ம சராசரியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி நமக்கு எந்த விதமான உடம்பு உபாதையும் எதுவும் நமக்கு வராது. ஆனால் அங்கே போய் பார்த்தாங்க, எவ்வளவோ சம்பாதிச்சாங்க, எவ்வளவோ பிரைம் மினிஸ்டர் இது முதலமைச்சராக இருந்தாங்க ஜெயலலிதா அம்மா. கடைசியில் எப்படி யாருக்கு யாரு இயற்கையை மாத்திரம் நீ யாராலையும் தடுக்கவும் முடியாது, இன்னும் கண்டுபிடிக்கவும் முடியாது. நடக்கிறது நடந்தே தீரும். அது வந்து மாற்றத்துக்கு வாய்ப்பு இல்லை. நடக்கிறது நடக்காமல் பார்த்துக்கலாமே தவிர, வேண்டிக்கலாமே தவிர, தெய்வம் என்ன ஒரு முடிவு பண்ணினாலும் அதை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது.
இந்த இயற்கை மாற்றங்கள் வந்து இப்போ 2-3 வருஷமா நடந்துட்டு இருக்குல்ல, இது வந்து ஒரு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு பேரழிவுக்கான ஒரு எடுத்துக்காட்டுன்னு நினைக்கிறீங்களா?
அழிவு நம்ம அந்த காலத்தில் சொல்லுவாங்க சத்ருன்னு சொல்லுவாங்க. இது அழிவு தான். நம்ம எவ்வளோக்கு அளவு டெக்னாலஜின்னு போகிறோமோ அவ்வளோக்கு அளவு அழிவு நம்ம பின்னால் துரத்திக்கிட்டே வரும். டெக்னாலஜின்னு ஒரு லிமிட்டு தான் இருக்குது. அதாவது இயற்கையை தொடக்கூடாதுன்னு இருக்குது. நம்ம வாழ்க்கை வந்து இந்த இன்றைக்கி எல்லா ஃபெசிலிட்டிஸும் நம்ம வச்சுருக்கோம்னு சொல்லி இயற்கைக்கு மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணணும்னா கண்டிப்பாக அதுக்கு கோவம் வராமல் என்ன பண்ணும், அது பழி வாங்க தான் செய்யும். அதனால் இயற்கை சம்மந்தப்பட்டது ஆராய்ச்சி பண்ணுறேன்னு போய் தேவையில்லாத போய் நோண்டுனாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் திருநெல்வேலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குற்றாலம்னு இருக்குது. அந்த குற்றாலம் மலை மேலே போய் தண்ணி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, எவ்வளோ இன்றைக்கி டெக்னாலஜி கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த தண்ணி அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு இன்னும் கண்டுபிடிக்க போக முடியல. அங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இயற்கைக்கு உடைய அங்கேயே வளர்ந்த மிருகங்கள், அதை வண்டுன்னு சொல்லுவோம். சாதாரண ஒரு அந்த அந்த தண்ணி எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த போய் பார்க்க போவாங்க. இது வரைக்கும் நிறைய போய் டெத்து ஆகிருந்தாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. இது அதனால் என்ன சொல்கிறேன்னா, இயற்கையிட்ட மோத வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச வேலையை பார்த்துட்டு இருக்கலாமே தவிர இயற்கையை போய் மோதினீங்கன்னா இன்னும் சீண்டாக தான் செய்யும் நம்மளை.
ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சில யூடியூப் சேனலில் ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு, ஒரு சில சேனலில் வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப கொரோனா வந்து இவருக்கு தாக்கியிருக்கு, திரும்ப 220 பேரை தாக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டுருக்கு நியூஸு. இது வந்து ஒரு வதந்தியா இல்லை வந்து ஏதாவது உண்மையாகவே இது பரவுற மாதிரி ஒரு எண்ணம்?
இல்லை பரவுற மாதிரி நம்ம எதையுமே ஈஸியாக வதந்தின்னு எடுத்துக்க முடியாது. நம்ம இதை பார்த்து முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கலாம். வதந்தி நம்ம சொல்ல போய் தான் போன தடவை நம்ம அசால்ட்டாக கேர்லெஸ்ஸாக விட்டோம். அதுக்கப்புறம் தான் மருந்து கண்டுபிடிச்சி நம்ம சக்ஸஸ் பண்ணோம். இப்போவும் உங்களுக்கு அதே மாதிரி வரக்கூடியான அவ்வளோ ஃபோர்ஸாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஏன்னா வேக்சினேட் எல்லாருமே பண்ணிட்டாங்க,
இதில் பண்ணியாச்சு. இனிமேல் அது வேறு ஏதாவது ஒன்று வந்தால் ஒழிய உண்டே தவிர கொரோனாவுக்கு நமக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டோம். அதனால் வந்தால் பயப்பட தேவையில்லை. இறைவனை மதிச்சுட்டு இறைவனை கும்பிடுங்க முதல்ல. வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்க சொன்ன அட்வைஸை கேளுங்க.
அதை பண்ணவே போதுன்றீங்களா?
இப்போ கண்ணால் போகிறோம். நம்ம வேலையை நம்ம அடுத்தவன் பிரச்சனைக்கு போகாமல் நம்ம வேலையை பார்த்துட்டு நம்மளே இருந்தாலே பாதி ப்ராப்ளம் சால்வு. நம்ம அடுத்தவன் என்ன பண்ணுறான் அவனை போய் ஃபாலோ பண்ணி போகிறோம் பார்த்தீங்களா, அது வந்து இயற்கை எதிரான மாதிரி. நம்ம வந்தோம், நம்ம எதுக்காக இந்த பூமியில் பிறந்தோம், அந்த வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டு சிவ சிவான்னு போயிடணும்.
நம்ம வேலையை பார்த்தா இயற்கை அதோட வேலையை தாக்கும்.
கண்டிப்பாக அது வேலையை பார்க்கும். அதை போய் நம்ம சீண்டக்கூடாது. நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போனோம்னா இயற்கை அது பாட்டு அது வேலையை பார்க்கும்.
சீண்டக்கூடாது. ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.